அதாவது உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் ஹீட்டு இந்த ஒன்பது துவாரங்கள் வழியாக வெளியில் வரும்போது பலாயிரம் நோய்கள் ஏற்படுது. கண்ணு பொங்குது, கண்ணு வழியாக ஹீட் ஜென்ரேட் ஆகுது. காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும், மெடிடேஷன் பண்ணணும், வாக்கிங் போகிறோம்னு சொல்கிறோம், எந்திரிக்க முடியல. காரணம் ஹீட்டு. காது, மூக்கில் பல விதமான நூறு நோய்கள் வருதா இல்லைங்களா? வாயில் பாருங்கள், உதட்டில் புண்ணு, நாக்கில் புண்ணு. இந்த பதினஞ்சும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உடலில் உள்ள உள் உறுப்புக்களை ஹீட்டு குறைஞ்சதுன்னா அட்லீஸ்ட் ஆயிரத்தெட்டு நோய்களே நமக்கு வராதுங்க. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. இன்றைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து சதவிகித நோய்கள் நம்ம உடம்புக்கு வரத்துக்கு முக்கியமான காரணம் உடல் வெப்பம். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாங்க, இந்த வீடியோனுடைய முடிவில் உங்களுக்கு அந்த புரிதல் தன்மை வரும். சிறப்பாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. அதாவது உச்சி முதல் நம்ம பாதம் வரை இருக்கிற ஆயிரத்தெட்டு நோய்களுக்கு முக்கியமான காரணம் நம் உடலில் உள்ள வெப்பம். வெப்பம்னா என்னங்க? உடலில் உள்ள உள் உறுப்புகளின் வெப்பம். இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். இதில் இந்த உடல் வெப்பத்தை எப்படி நாம் வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். பதினைந்து வகையான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு நம்ம முன்னோர்கள், முன்னோர்கள்னால் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி பாருங்கள். எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிப்பாங்க. மேக்ஸிமம் காலையில் பார்த்தீங்கன்னா நீராகாரம் தான் சாப்பிடுவாங்க. அதேமாதிரி மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று மணி பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா உணவு, அரிசி உணவு, அதிலே பார்த்தீங்கன்னா சாம்பார் இருக்கும், ஒரு நாளைக்கு ரசம் இருக்கும், பொரியல் இருக்கும், இல்லை சாம்பார் மட்டும்தான் இருக்கும், காய் நிறையா போட்டு செய்வாங்க. அதேமாரி சாயந்தரம் ஆறு மணி ஆறரை மணிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ரைஸில் கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்ருவாங்க. ஏழு மணிக்கெல்லாம் தூங்க போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு லிட்டர் தண்ணியாவது குடிப்பாங்க. எப்பப்போ தாகம் எடுக்குதோ அப்போ குடிப்பாங்க. அவங்க குடித்த தண்ணி ஆர்ஓ வாட்டர் கிடையாது. நான் சொல்கிற பாயிண்ட்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. ஆர்ஓ வாட்டர் அவங்க குடிக்கல. கிணத்து தண்ணி பிடிப்பாங்க, இல்லை போர் வாட்டர் குடிப்பாங்க. போர் தண்ணி கூட அப்போ கிடையாது. எங்கேயாவது ஒன்று இருக்கும். கவர்மெண்ட்டில் எங்கேயாவது ஒரு போர் போட்டிருப்பாங்க. அந்த போர் வாட்ரு இல்லைன்னா கிணத்து தண்ணி பக்கத்து பக்கத்து வீட்டில் கிணறு இருக்கும், பிடிச்சிட்டு வந்து குடிப்பாங்க. இவ்வளோ தான் அவங்களோட உணவு முறை. நல்லா கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு சொன்னால் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லோரும் சொந்தக்காரங்களாம் ஒன்று சேர்றாங்கன்னா அன்னைக்கு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதேமாதிரி இட்லி சாப்பிட்ணும், தோசை சாப்பிட்ணுன்னா ஒரு வருஷத்தில் மேக்ஸிமம் ரெண்டு முறை இல்லைன்னா மூணு முறை தான் இருக்கும். இதுதான் அவர்களோட உணவு முறைகள். அன்றைக்கெல்லாம் நமக்கு நோய் இல்லாமல் தாங்க இருந்தாங்க. வெப்பமெல்லாம் சம அளவில் தாங்க இருந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்கா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பல்லாயிரம் நோய்களில் நம்ம சிக்கி தவிக்கிறோம். காரணம் என்ன? உணவு முறைகள் நம்மக்கிட்ட சரியில்லை. அன்னைக்கு சாப்பிட்ட உணவு முறைகளில் ஐயாயிரம் பேரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு தான் பைல்ஸ் இருக்கும். பைல்ஸ்ன்னு என்னங்க? டாக்டர்ஸ் கேளுங்க, ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயாயிரம் பேருக்கு ஒருத்தருக்கு தாங்க இருக்கும். அதே மாதிரி சுகர் பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நூறு பேரில் ஒருத்தருக்கு இருக்கும். பணக்கார நோய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டம் பர்டிகுலராக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பெண்கள் எடுத்திங்கன்னா ஒருத்தருக்கு கூட இந்த பீரியட் இஷ்யூவே இருக்காது, ஓவர் ப்ளீடிங்கே இருக்காது, இந்த குழந்தை பிறப்பு இஷ்யூவே கிடையாது. ஆனால் இன்றைக்கு காலகட்டத்தில் பத்து பேர் எடுத்திங்கன்னா ஆறு பேருக்கு இந்த இஷ்யூ இருக்குது. கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். காரணம் என்ன? உடலில் உள்ள வெப்பம். என்னென்ன டிசீஸ் வருங்கிறதுக்கு முன்னால் ஒரு பேஸ் இன்ட்ரோ ஒன்று கொடுத்துட்றேங்க. அதாவது நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது துவாரங்கள் இருக்குது. ரெண்டு கண், ரெண்டு காது, ஒரு வாய், அஞ்சாச்சுங்களா? ரெண்டு மூக்கு, ரெண்டு நாலு ஆறு ஏழு ஆயிடுச்சுங்களா? பார்த்தா பிறப்புறுப்பு எட்டு, மலத்துவாரம் ஒன்பது. இந்த ஒன்பது துவாரங்கள் வழியாக இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஹீட் எல்லாமே வெளியில் எக்ஸ்போஸ் ஆகிறதுனால தான் பலவிதமான நோய்கள் ஏற்படுது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கண்ணு பொங்குது, கண்ணு வழியாக ஹீட் ஜென்ரேட் ஆகுது. காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும், மெடிடேஷன் பண்ணணும், வாக்கிங் போகிறோம்னு சொல்கிறோம், எந்திரிக்க முடியல. காரணம் ஹீட்டு. காது, மூக்கில் பலவிதமான நூறு நோய்கள் வருதா இல்லைங்களா? வாயில் பாருங்கள், உதட்டில் புண்ணு, நாக்கில் புண்ணு, நாக்கு வெடிப்பு, உதடு வெடிப்பு, துர்நாற்றம், த்ரவுட் இன்ஃபெக்ஷனு, டான்சிலு, தைராய்டு. காரணம் என்ன? உடம்புக்குள்ளே ஹீட் இருக்குது. அதாவது உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் ஹீட்டு இந்த ஒன்பது துவாரங்கள் வழியாக வெளியில் வரும்போது பலாயிரம் நோய்கள் ஏற்படுது. இவ்வளோதாங்க கான்செப்ட். இன்னும் சொல்லப்போனால் ஒரு இயற்கை வைத்தியரை, நல்ல எக்ஸ்பீரியன்ஸடான ஒரு இயற்கை வைத்தியரை போய் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு படுத்தி பேசுவாங்க. கண்ணுக்கும் லிவருக்கும் தொடர்பு இருக்குங்க, மூக்குக்கும் லங்ஸுக்கும் தொடர்பு இருக்குது, வாயுக்கும் ஸ்ப்ளீனுக்கும் தொடர்பு இருக்குது, நாக்குக்கும் ஹார்ட்டுக்கும் தொடர்பு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தொடர்பு இருக்குது. கண்ணு நிறையா பொங்குது, கண்ணில் நிறைய டிசீஸ் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா லிவர் உங்களுக்கு டேமேஜ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அந்த ஹீட்டு உள்ள இன்னர் ஆர்கான்ஸில் நிறைய டெவலப் ஆகிறதுனால ஹீட் எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது பல விதமான நோய்கள், பல ஆயிரம் நோய்கள் நம்ம உடம்புக்கு ஏற்படுது. இதுதாங்க உண்மை. இன்னும் சொல்லப்போனால் டயபெட்டிக்ஸ் ஏற்படுறதுக்கும் காரணம், டயபெட்டிக்ஸ்னால் என்னங்க? சர்க்கரை அளவு அதிகமாகிறதுக்கு காரணம் உடலில் உள்ள வெப்பம், பாடி டயர்ட்னஸ் ஆகுது, ஸ்கின் அலர்ஜிக்கல், ஸ்கின்ல பார்த்தா அலர்ஜிகள் ஆகுது, ஹேர் ஃபாலு, டேண்ட்ரஃபு, டைஜஷன் ஆகிறது, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, கோபம் வர்றது, டென்ஷன் ஆகிறது, ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸு, பய உணர்வு, எல்லாத்துக்குமே காரணம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற இன்னர் ஆர்கான்ஸில் இருக்கிற ஹீட்டு அதிகமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ நோய்கள் ஏற்படுது. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். நம்ம பெரியவங்க, நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் இருந்த ஜெனரேஷனுக்கும் இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள், இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? எங்கள் பாட்டிக்கு எண்பத்தாறு வயசு. சாகும் பொழுதுங்க வெள்ளை முடியை பார்க்க முடியாது, ஏதோ ஒரு முடி ரெண்டு முடி தான் இருக்கும். நான் இது ஏற்கனவே பல காணொலியில் சொல்லியிருக்கேன். இன்னொரு விஷயம், எங்கள் பாட்டியோட அக்கா இன்றைக்கி இருக்காங்க, வெள்ளை முடி போனால் தேடணும், புரியுதுங்களா? அந்தளவுக்கு அவங்களோட உணவு முறைகள் இருந்தது. சத்துள்ள உணவுகள், அந்த டைம்லி ஃபுட்டு, அந்த வாழ்வியல் முறையை சரியாக வாழ்ந்தாங்க. அதனால் உடலில் உள்ள உள் உறுப்புகளில் வெப்பம் இல்லாமல் கரெக்டாக அலைன் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அலைன் பண்ணுற டெக்னிக் நான் சொல்கிறேங்க. ஒரு பதினைந்து வகையான வழிமுறைகள் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பலாயிரம் நோய்கள் நம்ம உடம்புக்கு வரவே வராது. என்னென்ன செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் குளியல். எத்தனை பேர் செய்கிறீங்க? மனசை தொட்டு சொல்லுங்கள். வாரத்துக்கு ரெண்டு முறை அவசியம் செயல்படுத்துங்க. பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும், ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஜஸ்ட் நல்லா எண்ணெய் நல்லா தொடச்சிக்கிட்டு ஒரு மணி நேரம் நல்லா வெயிலில் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் குளிங்க. வெந்நீர் சுடுதண்ணியில் குளிங்க. அரப்பு சீவக்காய் தூள் யூஸ் பண்ணுங்கள். சாம்பு பயன்படுத்த வேண்டாம். லைஃப் லாங் சாம்பும் சோப்பும் பயன்படுத்தவே வேண்டாம். இந்த நல்லெண்ணெய் குளியலை, இந்த நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய் பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நலம். ஸோ இது ஃபஸ்ட் வழி. ரெண்டாவது, காலை எந்திரிச்ச உடனே அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி குடிங்க. ஆர்ஓ வாட்டர் குடிக்காதீங்க, ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்காதீங்க. செம்பு பாத்திரம் இருக்கும் இல்லைங்க, அதில் வச்ச தண்ணியை ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ ஃபஸ்ட்டு குடிங்க. மூணாவது விஷயம், காலையில் ஆன உடனே மோஷன் வரக்கூடிய சூழ்நிலையை கிரியேட் பண்ணிக்கோங்க. அது ஒரு பழக்கமாக ஏற்படுத்திக்கங்க. இன்கேஸ் அந்த மாதிரி மோஷன் வரல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த கமெண்ட் லிங்க்கில் சுகபேதி அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை லிங்க் பண்ணுறேன். வீட்லேயே சுகபேதி எப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லி அதை செயல்படுத்திட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். நாலாவது விஷயம், எப்போவுமே பசிச்ச ஒன்று சாப்பிடுங்க. நான் காலையில் எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்டோன்னோ, ஒரு மணிக்கு லஞ்சு சாப்பிட்டோன்னோ, நைட் எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்டோன்னோ, டின்னர் சாப்பிட்டோன்னோ அப்படின்லாம் பார்க்க வேணாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் எடுத்துக்கங்க. எப்பப்போ பசிக்குதோ அப்பப்போ மட்டும் சாப்பிடுங்க. சாப்பிடும் பொழுது நல்லா மென்று சாப்பிடுங்க. முப்பத்தி ரெண்டு பல்லு கிரைண்டர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ தூரம் நல்லா மெல்லணுமோ நல்லா மென்று சாப்பிடுங்க. மென்று சாப்பிட்டாலே போதும், டைஜஷன் இஷ்யூவே நமக்கு வராது. இன்கேஸ் நீங்கள் ஏதாவது தேவையில்லாத பொருட்கள், உடலுக்கு தேவையில்லாத பொருட்களை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டா கூட நல்ல டைஜஷன் ஆகிறதுனால நல்ல கொழுப்பாக மாறிடும். அதனால் பசிச்ச உடனே சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க. அஞ்சாவது விஷயம், சாப்பிடும்போது நடுவில் நடுவில் தண்ணி குடிக்காதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். அதுவும் குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது ஒரு வாய் சாப்பாடு, ரெண்டு வாய் சாப்பாடு, உடனே தண்ணி. நமக்கும் கெடுதல், குழந்தைக்கும் கெடுதல். ஏன்னா அந்த சாப்பாடை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு சில அமிலங்கள் நம்ம உடம்புல வயிற்றுல இருக்கும். நீங்கள் அப்பப்போ தண்ணி ஊற்றுறதுனால அது வந்து கூலாயிடுறதுனால, குளிர்ச்சி ஆகிறதுனால அடுத்த டைஜஷன் ஆகிறதுக்கு, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடை டைஜஷன் ஆகிறதுக்கு நிறைய வெப்பம் தேவைப்படுது. அதனால் வெப்பம் கிரியேட் ஆகுது. ஆறாவது விஷயம், டெய்லி காலையில் ஒரு முப்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாக்கிங் போங்க, இல்லையா சைக்கிளிங் போங்க. இந்த வாக்கிங் சைக்கிளிங்னொன்னே சும்மா பேசிக்கிட்டே போகிறது, சும்மா ஜாலியாக நடக்கிறது அப்படி கிடையாதுங்க. கொஞ்சம் நம்ம நடக்கிறது கொஞ்சம் வேகமாக நடங்க. செல்ஃபோன் எடுத்துகிட்டு போக வேணாம். இந்த நாய்க்குட்டி கூப்பிட்டு போகிறது, ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகிறது, ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டே போகிறது, இதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு thirty to forty five minutes எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் என் உடம்பு நல்லா இருக்குது, இறைவனர்களால் சூப்பராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிடேஷனாக உங்கள் உடம்பு நல்லா இருக்குங்கிற சிந்தனையில் வாக்கிங் போங்க. ஏழாவது விஷயம், நான் வெஜிடேரியன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சாப் தவிர்க்க முடியாத உணவாக போயிடுச்சு. சாப்பிடுங்க, காலையில் நேரத்தில் சாப்பிடுங்க. அப்படியே இல்லைன்னா மத்தியான நேரம் சாப்பிடுங்க. நைட் நேரம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஏன்னா ஜீரணமாகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். உடலில் கொழுப்புக்கள் ஸ்டோர் ஆகிடும். அதை டைஜஷன் பண்ணுறதுக்கு ஹீட் நிறைய வெளியில் ஜென்ரேட் ஆகும் நம்ம வயிற்றுக்குள்ளே. அதனால் என்வி சாப்பிட்ணுன்னா காலையில் சாப்பிடுங்க, இல்லை மேக்ஸிமம் மதியானம் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைச்ச உணவாக இருந்தால் ரொம்ப நல்லது. எட்டாவது விஷயம், இந்த கோவங்கள், வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் லைஃப்பில் இருக்குங்க. யாருக்கு தாங்க கஷ்டம் இல்லை சொல்லுங்கள்? எல்லாருக்குமே அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வருத்தங்கள், வேதனைகள், பய உணர்வு, துக்கங்கள், நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் கூடவே இருந்து வச்சு செஞ்சுருப்பாங்க, இருக்கும். அதை கிளியர் பண்ணுறதுக்கு மெடிடேஷன் தெரிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் ஒரு பயிற்சி சொல்கிறேன், ஆறு ஆழ்மன பயிற்சிகள் சொல்கிறேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். லிங்க் அனுப்புகிறேன், சிறப்பாக பாருங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் செய்யுங்க, தட்டி தூக்கலாம். ஒன்பதாவது இளநீர், கோகோனட் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இளநீ குடிக்கிறதா இருந்தால் காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. ஒரு இளநீ குடிங்க போதும். இந்த சாப்பிட்ட உடனே குடிக்கிறது, வெயில் டைமில் குடிக்கிறது அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எம்டி ஸ்டொமக்கில் காலையில் ஒரு இளநீ குடிங்க. பத்தாவது ஆயில் புல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய் சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வாயில் ஊற்றி காலையில் எந்திரிச்சோன்னா நல்லா காக்லிங் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதை கொட்டிடுங்க. அது என்ன ஆகும்னாங்க, நம்ம நாக்கு வழியாக நம்ம உடலில் உள் உறுப்புக்கெல்லாம் போகிறதுனால அப்படியே நமக்கு பார்த்திங்கன்னா குளிர்ச்சி ஆகிறது, நமக்கு நல்ல உணர்தல் தன்மை இருக்கும். இதெல்லாம் ரெகுலராக செய்யலாம். பதினொன்றாவது, நைட்டு படுக்க போகும் பொழுது டெய்லி குளிக்கிறதா இருந்தால் குளிச்சுட்டு படுங்க. ஓகேங்களா? குளிக்கணுங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சார் பச்சை தண்ணியா சுடு தண்ணியா? ஊட்டியில் இருக்கிறவங்க ச பச்சை தண்ணியில் குளிக்க முடியுமா? உங்கள் உடம்புக்கு என்ன தண்ணி, அந்த டெம்பரேச்சர் தண்ணி வேணுமோ அதை பயன்படுத்தி குளிச்சுட்டு படுங்க. பன்னெண்டாவது, நைட் படுக்கும்போது நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய் தொப்புளுக்கு ஒரு அஞ்சு சொட்டு விட்டுக்குங்க. இது ஒரு பழக்கமாகவே எடுத்துக்கங்க, டெய்லி ரொட்டீனாக நீங்கள் செயல்படுத்துங்க. பதிமூணாவது, இந்த நல்லெண்ணெய் டெய்லி என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, அஞ்சு பல்லு மிளகு. மிளகு வந்து முழுசாக போடுங்க, ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாகட்டும் பூண்டாகட்டும் கருத்துறக்கூடாது. சிம்மில் வச்சு நல்லா பாயில் பண்ணிவிட்டு எடுத்து ஆறின உடனே நைட்டில் நல்லா பாதம், கீழ் பாதத்துக்கு நல்லா மசாஜ் கொடுங்க. இந்த கட்டை விரல் இருக்கு இல்லைங்க, கட்டை விரல் நகை இடு நகை சந்தெல்லாம் இருக்கு இல்லைங்க, அங்கெல்லாம் அப்படி ட்ராப் கொடுத்து நல்லா ஆயில் மசாஜ் பண்ணுங்கள். ஏன் அந்த கட்டை விரல் கிட்ட ட்ராப் கொடுக்கணுன்னா அது ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வெப்பம் நமக்கு குறையும். அது இந்த நல்லெண்ணெய், இந்த பூண்டு, இந்த மிளகு நல்லா பாயில் பண்ணி நல்லா தொடச்சிக்குங்க. தொடச்சிட்டு ஏன்னா நைட்டில் படுக்கும்போது நம்ம பயன்படுத்துறதுனால ட்ரை பண்ணிவிடுங்க, நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. இல்லைன்னா சாக்ஸ், அதுக்குன்னு ஒரு சாக்ஸ் வச்சுக்கோங்க, சாக்ஸ் போட்டுக்கங்க. ஏன்னா திடீர்னு நம்ம யூரின் போக எந்திரிப்போம், ஸ்லிப் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால அதுக்குன்னு போட்டு சாக்ஸ் போட்டுக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் தினமும் இதை செயல்படுத்துங்க. பதினாலாவது, வெட்டி வேர் எல்லாருக்கும் தெரியும். வெட்டி வேர் ஊற வச்ச தண்ணியை குடிங்க. இல்லை வெட்டி வேரை வந்து தண்ணியை ஊத் குளிக்கும் பொழுது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் போட்டு அந்த தண்ணியில் குளிங்க. குடிச்சிங்கனாலும் நல்லது, குளித்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது, குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பதினஞ்சாவது, மோர். எல்லாருக்குமே தெரியும், மோர் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு மூணு முறை நம்ம மோர் குடிக்கலாங்க. எப்போ குடிக்கலான்னு அந்த டீ டைம்னு ஒன்று ஒதுக்குறீங்கல்ல, டீ டைமு ஸ்நாக்ஸ் டைமுன்ட்டு பஜ்ஜி போண்டா ஸ்நாக்ஸு எல்லா தீனியும் சாப்பிட்றீங்கல்ல, அதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு மூணு டம்ளர் மோர். மோரில் என்ன பண்ணுறீங்கன்னா கல்லுப்பு சேர்த்திக்குங்க, தூள் உப்பு வேணாம். ஏன்னா அந்த கல் உப்புல தான் ரியலான மெக்னீசியம் நமக்கு கிடைக்கும். சீரகம் போட்டுக்குங்க, கருவேப்பிலை போட்டுக்குங்க. பாக்கெட் பால் வாங்குறத விட நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள், நாட்டு பசும்பால் உங்களுக்கு கிடைக்கும். எங்கே சிட்டியில் இருந்தாலும் கிடைக்கும், வில்லேஜில் இருந்தாலும் கிடைக்கும். அந்த நாட்டு பசும்பால் வாங்கி தயிர் செஞ்சு அந்த தயிரில் மோர் செஞ்சு அந்த வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டு அந்த மோரில் கல்லுப்பு, சீரகம், கருவேப்பிலை போட்டு ஒரு நாளைக்கு மூணு டம்ளர் குடிங்க. ஸோ இந்த பதினஞ்சு விஷயங்களை, இந்த பதினஞ்சு ஐட்டத்தை டெய்லி ஃபாலோ பண்ணணும் நீங்கள். ஏன்னா நமக்கு இன்றைக்கி வாழ்வியல் முறை, உணவியல் முறையெல்லாம் ரொம்ப கெட்டு போயிருக்கு.
நானே நினச்சாலும் சரியான உணவை சாப்பிட முடியல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, ஒம்பது மணி நைட் பத்து மணிக்கு சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில் தான் இன்றைக்கி நான் இருக்கேன். அதனால் இதெல்லாம் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அந்த ஹீட்டு குறைஞ்சிரும், பலாயிரம் நோய்களிலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த பதினஞ்சில் எத்தனை சார் நான் செய்யணும்? பதினஞ்சும் செய்யுங்க. கொஞ்சம் நம்ம முன்னோர்கள் லைஃப்பையும் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையும் கொஞ்சம் பொருத்தி பார்த்தா இந்த உண்மைத்தன்மை புரியுங்க. இந்த பதினஞ்சும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உடலில் உள்ள உள் உறுப்புக்களை ஹீட்டு குறைஞ்சதுன்னா அட்லீஸ்ட் ஆயிரத்தெட்டு நோய்களே நமக்கு வராதுங்க. சிறப்பாக இதை செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, பயன்படுத்துகிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.